ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு சூரிய பூஜை எப்படி செய்வது, சந்தியாவந்தனம் என்று கூறக்கூடிய சூரிய பூஜையை எப்படி செய்வது, எவ்வளவு ஈஸி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போறேன். அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் மேக்சிமம். இதை வந்து தினசரி நீங்க காலையில, மத்தியானம், சாயந்தரம் பண்ணலாம். மூணு முறை பண்ணணும். நான் என்னன்னு உங்களுக்கு முழு விவரமும் சொல்றேன். ஆனா இந்த பண்றது மூலமாக வெறும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்க ஸ்பெண்ட் பண்ற இந்த டயத்துல உங்களோட பித்ருதோஷ நிவாரணம், வீட்டுல இருக்கிற ஈவில் ஃபோர்ஸஸ், அது வந்து வாஸ்து கலாலயம் இருக்கலாம், இந்த வீட்டுல முன்னாடி நீங்க இருக்கிற வீட்டுல முன்னாடி யாராவது குடி இருந்திருக்கலாம், அதனால வர அங்க ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம், அதனால கூட உங்க காரியங்கள் தடைப்பட்டிருக்கலாம் இருக்கலாம். அதெல்லாம் போய் நீங்க வந்து நீங்க சோ உங்களுக்கு உள்ள ஒரு தேஜஸ் வரும். அதாவது நீங்க செய்யும் காரியங்களில் வெற்றி வரும். நீங்கள் சொல்வதை மக்கள் கேட்பார்கள். ஓகே, உங்க வாயில உங்க வர வார்த்தைகள் வந்து ஆணித்தரமா வரும். ஓகே, எல்லாருக்கும் புரியும். அதை வந்து கேட்டு சொல்லி சொல்வதை கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு திறமை வருவதற்கான ஒரு இதுதான் இந்த சந்தியாவந்தனம், சூரிய பூஜை என்ற பித்ருதோஷ நிவாரணம் இது. ஓகே, ஏன் நான் வந்து விளக்க போறேன். ஓகே, இதோட மகிமை என்ன அப்படின்னாக்க, ராமாயணத்துல ராமரோட கடைசி நாள் யுத்தத்துல ரொம்ப அவருக்கு வந்து மனசு குழப்பமாக இருக்கும்போது ராவண ராம ராவண யுத்தத்துல கடைசி நாள்ல அப்ப தேவர்கள் வந்து அகஸ்திய மகாமுனியை வந்து பிரார்த்திக்க, அகஸ்திய மகாமுனி வந்து அவருக்கு சூரிய பூஜையை பத்தி விளக்கம் கொடுத்து சூரிய பூஜையோட முக்கியத்துவம் கூறுகிறார். நான் அந்த வீடியோ பண்ணிருக்கேன் முன்னாடி, அதுக்கு பேர் ஆதித்ய ஹிருதயம் என்று பெயர். அந்த ஆதித்ய ஹிருதயத்தை நான் வந்து இதுல கடைசியில் அட்டாச் பண்ண போறேன், அதை கண்டிப்பா பாருங்க. அது என்னன்னா சூரிய பூஜை. அதனால்தான் இது வந்து சந்தியாவந்தனமும் சூரிய பூஜை தான் இது. இதை வந்து யாரு பண்ணலாம்? இதை வந்து எல்லா இது வந்து சனாதனிகள் பண்றது. ஆண் பெண் யாரும் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, பெண்கள் பண்ணக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் நம்புறதில்ல those friends. ஏன்னு கேட்டாக்க நம்ம நம்ம ஆச்சாரியன் என்ன சொல்றாருனாக்க, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே பெண்கள் தான், கோபிகள் தான். ஓகே, இங்க வந்து ஒரே ஒரு புருஷன், யார் அது? புருஷோத்தமன். அதனால எந்த விதத்திலையும் டிஃபரன்ஸ் கிடையாது. நான் என்ன பண்றோமோ அதை வந்து நீங்க எந்த சகோதரியும் பண்ணலாம், தாய்மார்கள் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, இதை பண்ணி இதோட பலனை அனுபவிக்கலாம். ஓகே, இதான் சூரிய பூஜை. நம்ம ஆ எப்படின்னு காமிக்க போறேன். நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களை இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளவு நல்லது. நீங்க வந்து மற்றவங்களுக்கு பண்ணி கொடுப்பீங்க, இதை பாக்குறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். அதனால தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம நம்ம Tamil Uthayan சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். ஸோ that நம்ம எப்ப லைவ் வந்தாலும் சரி, எப்ப வீடியோ போஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து அதோட பலனை அனுபவிக்கலாம்.
அதோட இல்லாம நம்ம நிறைய சேவை காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரது, நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது மாதிரிலாம் பல விஷயங்கள் நம்ம இன்வால்வ் ஆயிருக்கோம். எதுக்குமே நம்ம எல்லாம் ஃப்ரீயா தான் சர்வீஸ் பண்றோம். நம்ம வந்து தானம் எடுத்துப்போம், ஆனா பைசான்னு கே சார்ஜ் பண்ண மாட்டோம். ஓகே, உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, நீங்க வந்து இதுல தொடர்பு கொள்ளலாம். ம் அதை தவிர இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவது மூலமாகவும் நமக்கு இந்த தானம் கொடுப்பது மூலமாகவும் நீங்க கனடா உதயன் டாட் காம் போனாலும் சரி, இந்த Tamil Uthayan dot com Tamil Uthayan dot com போயிட்டு அங்க டொனேட் now button இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணியும் அல்லது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை தொடர்பு கொண்டாக்க உங்களுக்கு தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் கூட வரும். அதுவும் நீங்க வந்து என்ஜாய் பண்ணலாம், நீங்களும் உங்க குடும்பத்தாரும். அதுலயும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வந்து தானம் கொடுப்பதற்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னாக்க இந்த லிங்க் எல்லாமும் கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். கண்டிப்பா உதவி பண்ணுங்க, ஏன்னா உங்க உதவியோட தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, இப்ப நண்பர்களே, நம்ம இப்ப வந்து சூரிய பூஜையை ஆரம்பிக்கிறோம். இதை வந்து சந்தியாவந்தனம், இது எளிமையாக எப்படி பண்ணுவது அப்படிங்கறத இப்ப ரெண்டு விதமா நான் காமிக்க போறேன், பாத்துங்க. ஃபர்ஸ்ட் இது பேர் சங்கல்பம் என்று நம்ம கூறுறோம். சங்கல்பம் எப்படி பண்றது? அச்சுதாய நமஹா. சந்த சங்கல்பம் என்பது சுத்திகரித்து கொண்டு தன்னை இது மாதிரி நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்றது. ஓகே, இதை வந்து நான் எப்படி பண்ணுவோம் ஆத்தென்டிக்கா, இன்னொரு முறையில ஈஸியா எப்படி பண்றது, ரெண்டுத்தையும் காமிக்க போறேன். அச்சுதாய நம, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நம, கேசவாய நம, மாதவாய நம, விஷ்ணவாய நம, வாமனாய நம, திரிவிக்ரமாய நம, ரிஷிகேஷாய நம, ஸ்ரீதராய நம, நாராயணாய நம, தாமோதராய நம, பத்மநாபாய நம. ஓம் பஹ ஓம் பஹ ஓம் ஸ்வஹ ஓம் மஹ ஓம் ஜன ஓம் தப ஓம் சத்யம் ஓம் தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆப ஜோதிரச அமிர்தம் பிரம்மா பூர்வ வசுரம் ஓம் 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 மம பார்த்த சமஸ்த துரிதுக்ஷ துவாரா ஸ்ரீ நாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீ மகாலட்சுமி பிரசாத சித்தியர்த்தம் அஸ்மானம் சககுடும்பானாம் க்ஷேமஸ்ய தைரியஸ்ய தைரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தியர்த்தம் சகல வசீகரணார்த்தம் இஷ்டகாமியர்த்த சித்தியர்த்தம் சகல விக்ன நிவர்த்தி துவாரா காரிய சித்தியர்த்தம் ஞான வியாபியர்த்தம் ஸ்வயகர ஜெய வியாபியர்த்தம் சகல வியாதி நிவர்த்தியர்த்தம் சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனதானிய சமிருத்தியர்த்தம் தர்மார்த்த காம மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் சகல சன்மங்கள வியாபியர்த்த ஆரோக்கிய துவாரா கதார்த்த சித்தியர்த்தம் சந்தியாவந்தனம் அகம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சங்கல்பம் எடுத்து சந்தியாவந்தனத்துக்கான பண்றோம்.
ஸ்ரீ
இந்த பழங்கள்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். இப்ப நீங்க வந்து கொஞ்சம் பேர் நீங்க சொல்லலாம், எனக்கு இதெல்லாம் சொல்ல முடியாது, தெரியல, எனக்கு ஈஸியா ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னாக்க, கையெடுத்து கும்பிட்டு சூரிய பகவானை பார்த்து, இது இது எப்போதுமே நான் வந்து சொன்ன மாதிரி எங்க பார்த்து பண்ணணும்னாக்க காலையில மத்தியானம், இது வந்து கிழக்கா பார்த்தும் சூரிய பகவானை பார்த்து பண்றது. இது சாயந்தரம் வந்து சூரிய அஸ்தமனத்துல வந்து மேற்க பார்த்தும் பண்றது. இது மூணு முறை பண்றதுங்கிறது வழக்கம். அது பண்ண முடியலன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு முறை பண்ணுங்க. அதாவது காலையில சூரிய அஸ்த இது சூரிய உதயம், சாயந்தரம் சூரிய அஸ்தமனம். ஓகே, இதுக்கு பண்ணுங்க, எல்லா விதமான நல்லது நடக்கும். இப்ப சூரிய பகவானை பார்த்து இப்ப எளிமையா இதெல்லாம் சொல்லல, எப்படி சொல்றதுன்னா, சூரிய பகவானை பார்த்து சூரிய நாராயணாய நமஹா, இன்னைக்கு நான் வந்து சூரிய பூஜா பண்றேன், இந்த பூஜையை நீங்க ஏற்றுக்கொண்டு எனக்கும் என் குடும்பத்து மேலேயும் உங்கள் அரு ஆசிர்வாதம் எப்போதும் இருக்கட்டும் நம்ம ஆண்டவா என்று வேண்டிக் கொண்டு சூரிய பகவானின் திருப்பாதங்களை தொட்டு கண்ணில் வச்சுட்டு நீங்க வந்து பூஜையை ஆரம்பிங்க. எல்லா நல்லதும் நடக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ இதோட இல்லாம நீங்க வந்து பெருமாள் பேரை சொல்லுங்க. நம்ம முன்னாடி சொன்னது என்னன்னா, அந்த உடம்பு பார்ட்லாம் வந்து என்ன பெருமாள் பாட்டுன்னு சொன்னோம். ஓகே, அது வந்து அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, மாதவாய நமஹ, விஷ்ணவாய நமஹ, வாமனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, நாராயணாய நமஹ, தாமோதராய நமஹ, பத்மநாபாய நமஹ என்று கூறினால் ஓகே, சகஸ்ரநாமம் சொன்ன பலன் கிடைக்கும் உங்களுக்கு இது சொல்றது மூலமா. அதனால நீங்க இது அதற்காக தான் இது கா முதல்ல சொல்றது காலில். ஓகே, சொல்லிட்டு சூரிய பகவான் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் மூலமாக அல்லது எளிமையான சங்கல்பம் நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டு இப்ப வந்து நம்ம சூரிய பூஜை ஆரம்பிக்கிறோம். சூரிய பூஜை வந்து மூணு கட்டம். இதுல ஒண்ணு வந்து ஒண்ணு வந்து பஞ்சபூதங்களுக்கு பண்ண போறோம், ரெண்டாவது வந்து நவகிரகங்களுக்கு பண்ண போறோம், அப்புறம் வந்து காயத்ரி பூஜை பண்ண போறோம். ஓகே, காயத்ரி மாதாவுக்கு, அப்புறம் சூரிய பகவானுக்கு தனியா ஒரு பூஜை பண்ண போறோம். இதுதான் இதுதான் வந்து இதுல இருக்கிற அங்கங்கள். இப்ப நம்ம வந்து பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பஞ்சபூதங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க என்ன நினைச்சுக்கோங்கன்னா, இந்த பஞ்சபூதங்களால் தான் இந்த உடம்பா இருக்கு. பஞ்சபூதங்கள் என்ன? மண்ணு, நீர், அக்னி, வாயு, ஆகாசம். இதுதான் அஞ்சு. ஓகே, அஞ்சு நாள் தான் நம்ம உடம்பா இருக்கு. நம்ம இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் இல்லைன்னா நம்மளுக்கு வாழ்க்கையும் இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே கிடையாது. ஓகே, அதனால இவங்களுக்கு வந்து நன்றி சொல்றோம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து நவகிரகத்துக்கு போறோம். இது எப்படின்னாக்கா, இந்த உலகம் இருக்கு பாருங்க, அதை நினைச்சுங்க, பெரிய உருண்டை நம்ம உலகம், பூமி மாதா. ஓகே, இருபத்தி அஞ்சாயிரம் மைல் இருக்கு சுற்றளவு. அது தன்னைத்தானே ஆயிரம் மைல் ஸ்பீட்ல வந்து பர் ஹவருக்கு வந்து சுத்திட்டு சூரிய பகவானை வந்து பதினாறாயிரம் மைல் பர் ஹவர் வேகத்துல சுத்திட்டு இருக்காங்க. ஓகே, அதை அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோலம். அதை நினைச்சிட்டு அதுல வந்து எழுபது பர்சன்ட் வந்து வாட்டர், அதையும் தியானம் பண்ணுங்க. அதில் தான் வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி போன்ற புனித நதிகள் ஓடுகின்றன. அவைகளை நினைத்தும் அவர்களோட அம்மா அவரோட ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டும், அடுத்தது வந்து இந்த உலகத்தோட கோர்ல வந்து அக்னி தகதக என்று எரிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் வந்து நமக்கு வெளில வந்து வெப்பம் கிடைக்கிறது. அதனாலதான் இங்க வந்து செடிகள், மரம், கொடிகள் எல்லாம் வாழறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லைன்னா இங்க வாழ்க்கை இருக்காது. ஸோ அக்னி பகவானையும் நம்ம பிரார்த்தித்துக் கொள்ள போகிறோம். அதுக்கப்புறம் இந்த உலகத்தை சுத்தி என்வலப்பாட்டம் பத்து மைலுக்கு காற்றழுத்த மண்டலம் சூழ்ந்திருக்கிறது. அவங்க தான் வாயு பகவானை நினைத்து பிரார்த்திக்கிறோம். அதுக்கு மேல ஆகாசம். ஓகே, சோ இப்ப பாருங்க, இதெல்லாம் நினைச்சுக்கிறோம். இந்த பிரம்மாண்ட தன்மையை நினைச்சு அவங்க அனு அனுகிரகங்களை நினைத்து கொண்டு இப்ப வந்து ஓம் பூமி மாதாவுக்கு ஜெய ஸ்ரீராம், பூமி மாதாவுக்கு ஜெய ஸ்ரீராம், பூமி மாதாவுக்கு ஜெய ஸ்ரீராம், தீர்த்தத்துக்கு ஜெய ஸ்ரீராம், தீர்த்தத்துக்கு ஜெய ஸ்ரீராம், தீர்த்தத்துக்கு ஜெய ஸ்ரீராம், அக்னி பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், அக்னி பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், அக்னி பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், வாயு பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், வாயு பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், வாயு பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஆகாசத்துக்கு ஜெய ஸ்ரீராம், ஆகாசத்துக்கு ஜெய ஸ்ரீராம், ஆகாசத்துக்கு ஜெய ஸ்ரீராம். இப்ப இந்த ஆகாசத்துல கோடிக்கணக்கில் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் தான் நம்ம பூமிக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நம்ம வணங்கக்கூடிய இப்ப சூரிய பகவான். சூரிய பகவானை சுத்தி கோள்கள் ஓடிட்டு இருக்காங்க. இந்த நவ கிரகங்களும் அங்கதான் இருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு இப்ப பிரார்த்தனை பண்றோம். நட்சத்திரங்களுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். சூரிய பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். புதன் பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். சுக்கிர பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். சந்திர பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். செவ்வாய் பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். குரு பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். சனி ஈஸ்வர பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். ராகு பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். கேது பகவானுக்கு ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம பகவதே வாசுதேவாய. இப்ப எல்லா நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நம்ம வந்து ஜலார்ப்பணம் பண்ணிட்டோம். இப்ப அடுத்தது முக்கியமான ஒரு இதுக்கு வரும். இவங்களெல்லாம் பிரார்த்தித்து கொண்டு இப்ப காயத்ரி மாதாவை நினைத்துக் கொள்கிறீர்கள். காயத்ரி மாதா வந்து சூரிய பகவான்ல இருந்து வந்துதான் விஸ்வாமித்திரருக்கு அருள் பண்றதுக்காக வராங்க. ஓகே, அந்த காயத்ரி மாதாவை நினைத்து கொண்டு இந்த மாதிரி ஒரு மாலை வச்சுக்கோங்க. துளசி மாலை கண்டிப்பா இருக்கணும். இதுக்கான மகத்துவம் என்னன்னு நான் அமைச்சிருக்கேன், முன்னாடி ஒரு வீடியோ பண்ணிருக்கேன். ஓகே, முடிஞ்சா நான் அதையும் இதுல அட்டாச் பண்றேன்.
நீங்க என்ன பண்ணா, இது வந்து நூத்தி எட்டு இருக்கு, மொத்தம் நூத்தி எட்டு காயத்ரி பண்ணணும். இது பண்றதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஓகே, அவ்வளவுதான். ஓகே, நீங்க வந்து நூத்தி எட்டு எனக்கு அஞ்சு நிமிஷம் இல்ல, இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள்ல எனக்கு அஞ்சு நிமிஷம் இல்லையே, நான் என்ன பண்றது அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா ஒண்ணு வேணா பதினோரு முறை பண்ணுங்க. பதினோரு முறை பண்ணல முடியும் இல்லையா, அதுக்கும் நேரம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து எந்த எக்ஸ்கியூஸ் நான் எடுத்துக்க மாட்டேன். ஓகே, இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையை மாற்றணுங்கிறதுக்காக பாக்குறீங்க. அதனால பதினோரு முறையாவது நீங்க குறைஞ்சது சொல்லணும். ஆனா நூத்தி எட்டு சொல் முறை சொல்றது உத்தமம். ஏன்னா இது பண்ணும்போது பண்ணீங்களா, அந்த பூஜை பண்ணீங்கன்னா நீங்க உங்க வாக்கு பலிக்கும், சுத்தமாக இருக்கும். ஓகே, உங்களோட இன்ஃபுளுயன்ஸ் வந்து பெருகும், அதை மறந்துடாதீங்க. தேஜஸ் வந்து கூடும். அதான் அது. ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ஸ தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பர்பவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்பவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்பவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இப்படி ஒரு மாலை செய்து முடியலன்னா பதினொன்னாவது மினிமம் பண்ணுங்க. ஆனா ஒரு மாலை பண்றதுக்கு எல்லா முயற்சிகளும் பண்ணுங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆகாது. ஓகே, சோ இதை பண்ணி முடிச்சுட்டு காயத்ரி மாதா, you know இதோ இருக்காங்க காயத்ரி மாதா, அவங்க திருப்பாதத்தை நினைத்து பிரார்த்தனை செய்து, சூரிய பகவான்ல இருந்து அம்மா வராங்க. ஓகே, அதை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப வந்து சூரிய பகவானை பார்த்து, ஓகே, சூரிய பகவானை பார்த்து ஓம் சூரிய நார் பதினோரு முறை பதினோரு முறை ஓம் சூரிய நாராயணாய நமஹ, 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 ஓம் சூரிய நாராயணாய நமஹ என்று பதினோரு முறை அர்க்கியம் விட்டு இப்ப வந்து சூரிய பகவானையும் இதை வந்து அவங்க பாதங்க இங்க இருக்கிறதா மனசுல வந்து தியானித்து இங்க பாதம் இருப்பதாக நினைத்து கொண்டு சூரிய பகவான், காயத்ரி மாதா, நம்ம பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள்லாம் நினைச்சு எல்லா நம்மளோட பித்ருக்கள் எல்லாரும் நமக்கு ஆசீர்வதிக்கட்டும் என்று நினைத்து கொண்டு பித்ருக்களுக்கு பித்ருவான சூரிய பகவான் நமக்கு ஆசிரிக்கட்டும். ஏன்னா பெருமாள் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னாக்க சூரிய பகவான் தான் பித்ருக்களுக்கு பித்ருக்கள். பித்ரு சூரிய பகவான் இல்லாட்டா இங்க ஜீவராசியே இருந்திருக்க முடியாது இல்லையா? அதனால சூரிய அதனால்தான் இந்த இந்த சந்தியாவந்தனம் பண்ணும்போது பித்ரு தோஷம் போகும். ஓகே, சோ நினைத்து கொண்டு எல்லா நம்மளோட நம்ம எல்லாருமே ரிஷியோட சந்தான சந்தானங்கள். நீங்க உங்க கோத்திரம் தெரிஞ்சதுன்னா தெரிஞ்சிரும் எந்த ரிஷி மூலமா உங்க உங்களோட அந்த இது ஆரம்பிச்சு வந்திருக்கு அப்படின்னு உங்க பரம்பரை. ஓகே, அவங்கள எல்லாரையும் நினைச்சு, இல்லாட்டி உங்க கோத்திரம் தெரியலனாலும் ரிஷிகள் எல்லாம் நினைச்சு அவங்களோட சந்தானங்களாக நமக்கு வர வா பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு நினைச்சு அவங்க திருப்பாதங்களை தொட்டு இப்படி அதை திருப்பாதமாக நினைத்து தொட்டு கண்ணில் ஒத்து கொண்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று கூறி முடித்துக் கொள்ளலாம். இதுதான் சூரிய பூஜை சங்கல்ப, இது சந்தியாவந்தனம் என்று கூறப்படுகிறது. ரெண்டு முறையாவது ஒரு நாளைக்கு பண்ணுங்க. அதாவது வந்து சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். ஆனா பண்றதுக்கு வந்து முறை என்னன்னா மூணு முறை பண்றது. ஓகே, மாத்தியாந்திகம் என்று பெயர். நம்ம எல்லாருமே வந்து ஓ அவங்க பாருங்க நமாஸ் வந்து அஞ்சு முறை எங்க உட்காந்து வேணாலும் பண்றாங்க, நம்ம கம்ப்ளைண்ட் பண்றோம். கம்ப்ளைண்ட் எதுக்கு பண்ணணும்? நம்ம கடமையை நம்ம பண்றோமா, அதுதான் முக்கியம்.
யார் வேணா பண்ணலாம். இதை பத்தி கேள்விகள் இருந்ததுனாக்க நீங்க காமெண்ட்லையும் போடலாம். நீங்க வந்து எங்களை வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்க தொடர்பு கொண்டும் நீங்க எதுவும் கேள்விகள் கேட்கலாம். நம்மளால முடிஞ்ச முடியல எல்லா ஹெல்ப்பும் உங்களுக்கு பண்றதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். ஓகே, மீண்டும் இது வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரோடையும் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் என்ற பிரார்த்தித்து கொண்டு எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஜெயஸ்ரீ கிருஷ்ணா, ஜெயஸ்ரீ கிருஷ்ணா, ஜெயஸ்ரீ கிருஷ்ணா என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா.